பாம்புக்கு இவ்வளவு கால்கள் இருக்குமா? இருந்திருக்கு ஒரு காலத்தில். ஆனால் இப்போ உங்களில் பல பேருக்கு இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே இது ஏஐயால் உருவாக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த ஃபோட்டோவை ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க. அதுக்கு கீழே கமெண்ட்டில் போய் பார்க்கும்போது இது சாத்தானின் படைப்பு, இந்த மாதிரி ஒன்று தான் நான் இதை வாழ்க்கையில் முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறேன், அந்த மாதிரி இதை நம்பி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த ஃபோட்டோவை போட்டவங்களோட அந்த பேஜ் பேரே ஏஐ கிரியேஷன் தான். ஆனால் அதை கவனிக்காமல் நிறைய பேர் இது உண்மையான பாம்பு போல அப்படின்னு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதனால தான் அதை சொல்லிடலாமேன்ட்டு. இதே மாதிரி ரொம்ப சுலபமாக உருவாக்க முடியும் நம்மளாலையும். இந்த ஃபோட்டோவை பாருங்கள், இது ஏஐ பயன்படுத்தி நான் உருவாக்குனது. நல்ல பாம்புக்கு பூரானோட கால்கள் இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ உருவாக்கி கொடுன்னு கேட்டோன்னே ஏஐ உருவாக்கி கொடுத்துருச்சு. அதனால் இனிமேல் ஏஐ யுகமாகி போச்சு. நிறைய இந்த மாதிரி புகைப்படங்கள் வெளிவரும். அதெல்லாம் பார்த்து தயவு செஞ்சு நம்பாதீங்க. சரி, பாம்புக்கு கால்கள் இருக்க அந்த மேட்டருக்கு வருவோம். பாம்புகள் அந்த காலத்தில் கால்களோட தான் உலாவி இருக்குன்றதுக்கான நிறைய புதைப்படிம சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுங்களோட உடல் காலப்போக்கில் நீளமாக ஆக அதுங்களோட கால்களை பயன்படுத்தி அதுங்களால் இன்னும் வேகமாக பயணிக்க முடியலன்றதுனாலையும், சின்ன சின்ன பொந்துகளுக்குள்ள இடுக்குகளுக்குள்ளெல்லாம் அதுங்களால் சுலபமாக நுழையிறதுக்கும் போது அந்த கால்கள் தடங்களாக இருந்ததுனாலையும் காலப்போக்கில் அதுங்க கால்களை இழந்திருக்கு அப்படின்ட்டு தான் அறிவியல் சொல்லுது. இதுக்கு நமக்கு நிறைய புதைப்படிம சான்றுகள் கிடைச்சிருக்கு. இப்பயுமே ஒரு சில பாம்புகளுக்கு அந்த கால்கள் கொஞ்சம் எச்சமாக கொஞ்சோண்டு இருக்கிற மாதிரியான பாம்புகளும் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அப்படி அந்த காலத்தில் வாழ்ந்த பாம்புகள் கூட இப்படி பூரான்களோட கால் அளவுக்கு கொச்ச கொச்ச கொச்சன்னு கால்களோடலாம் வாழல. ஒரு சில கால்களோட தான், ஒரு நாலு கால்கள் அந்த மாதிரி கால்களோட தான் வாழ்ந்திருக்கு.